பிரதமர் Narendra modiயோட பிறந்த நாளை ஒட்டி அவருடைய பால்யகால வாழ்க்கை வரலாற்றோட ஒரு பார்ட்டை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட Chalo jeete Hain அப்படிங்கிற படத்தை அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்குமே நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்கூல்லையுமே டெலிகாஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக சிபிஎஸ்சி ஸ்கூலில், அப்புறம் நவோதயா, அதுக்கப்புறம் கேந்திர வித்யாலயா மாதிரியான ஸ்கூலில் இந்த படத்தை போட்டு காட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோடியோட பால்ய காலத்தை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட இந்த படத்தை ஏன் ஸ்கூலில் போட்டு காட்டணும் அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே எழலாம். இதுக்கு கவர்மெண்ட் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் இருக்கும் அப்படிங்கிறதுனால எல்லா ஸ்கூல்லையுமே போட்டு காட்ட சொல்லியிருக்கிறதா வந்து கவர்மெண்ட் தரப்புல சொல்லியிருக்காங்க. Chalo jeete Hain அப்படிங்கிற படத்தில் அப்படி என்னதான் இருக்குன்னு பார்த்தோம்னா, ஒரு சின்ன பையன் விவேகானந்தருடைய ஒரு பொன்மொழியை தன்னுடைய வாழ்நாள் முழுக்குமே கடைபிடிச்சிட்டு வரான். அதுக்காக அவன் என்னென்னலாம் பண்ணுறான் அப்படிங்கிறது தான் அந்த படத்துடைய கதை. இது வந்து பிரதமர் Narendra modiயோடைய சின்ன வயசு வாழ்க்கை வரலாற்றில் ஒரு பகுதி தான். இதுதான் ஒரு சின்ன படமாகவும் எடுத்திருப்பாங்க. இந்த படத்தில் பார்த்தோம்னா தைரியா திராஜி வந்து நடிச்சிருப்பாரு லீட் ரோலில். அவங்க கூட வந்து ரேக்கி மான்ஷாவும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை மகேஷ் ஆன்வாலே அப்படிங்கிற ஒரு டைரக்ட் பண்ணியிருப்பாரு. இவர் ஒரு மராத்தி டைரக்டர். இவர் நிறைய மராத்தி படங்களையும் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் பார்த்தோம்னா சோனி லைவ் ஓடிடி பிளாட்ஃபார்மில் இருக்குது. சோனி லைவ் இல்லாதவங்க எம்எக்ஸ் பிளேயர்லையும் அமேசான் பிரைம்லையும் போய் பார்க்கலாம். இதை விட பயங்கரமாக இன்ஸ்பயர் பண்ணுற படங்கள் நாட்டில் எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு Narendra modiயோட வாழ்க்கை வரலாற்றில் நடந்த ஒரு சின்ன விஷயத்தை தான் படமாக போட்டு காட்டணுமா அப்படின்னு பலருக்கும் தோணலாம். அப்படி வேறு எதனா படங்களை பள்ளிகளில் போட்டு காட்டணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.